காட்டுக்குள்ளே பாட்டு சொல்லும் கன்னிப்பூவும் நீதானோ, கிட்ட வந்து கொஞ்ச சொல்லும் சின்ன பொண்ணும் நீதானோ, நிழலாய்தான் ஓட நானோ உன் கூட, நிழலாய்தான் ஓட நானோ உன் கூட. என் சவலம் வருதா நீயும் புதிதா, நீ முழங்கும் பொழுதா நானும் புடிச்சிக்க தோதா. ராத்திரி நேர பூஜைகள் எல்லாம் இப்போ இனிமேல் தான் அருகினில் வருவேண்டி, ஆசையில் தொடுவேண்டி. நில்லடி மானே போக்கிரி பெண்ணே, பெண் பேய் உன்னை பார்த்த நாளொரு மோகம் ஏறிடும் கண்ணே அதுதான் அடங்காதோ, ஏறிடும் கண்ணே அதுதான் அடங்காதோ.